முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்த இத்தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் தன் இளமை மாறாத எம் முத்தமிழே, முதல் தமிழே, மூத்த தமிழே, பைந்தமிழே, செந்தமிழே, நறுந்தமிழே, நத்தமிழே, இசைத்தமிழே, நாடகத்தமிழே, நாட்டிய தமிழே, மானே மரகதமே, தேனே திகட்டாத திரவியமே, தாயே என் தமிழே, உன்னை வணங்கி என்னுடைய இந்த ஒரு அழகான கதையை வந்து உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். ஒரு ஊர்ல ஒரு அழகான தம்பதிக, அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன அழகான ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குது. அவங்களோட தொழில் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மாடு மேய்க்கிற தொழில் தான் அவங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அழகான குழந்தை பிறக்குது. கிராமத்துல ஒரு குழந்தை பிறந்தாலே தாய் வழி வந்து என்ன சொல்றாங்க, ஒரு வீட்டு வேலையெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு நல்ல ஒரு திருமணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அப்பா வந்து என்ன சொல்றாரு, என் மக நல்லா படிச்சு இந்த சமூகத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்புறமேல் அவங்க அம்மாவையும் எதிர்த்து என் பொண்ணு மாடு மேய்க்க தான் நான் அனுப்பிச்சு விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஸ்கூல்ல வந்து சேர்த்து விட்டுருக்காங்க. அந்த பெண் நான்காம் வகுப்பு படிக்கும் பொழுது அவங்களோட அப்பாவும் இறந்துடுறாங்க. நான்காம் வகுப்பு படித்து முடித்த கையோட அந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கப்படுது. யாருக்குன்னா அவங்கள விட இரண்டு மடங்கு வயது அதிகமான ஒரு ஆணுக்கு. அதாவது அந்த பெண்ணுக்கு பத்து வயது, அந்த ஆணுக்கோ இருபது வயது. அந்த ஆணுக்கு வந்து திருமணம் வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. அப்புறம் அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அடக்குமுறை தான். எது அவங்க வந்து ஒரு முன்னாடி நின்று பேசணும்னாலே ஒரு அடக்குமுறையை தான் சந்திச்சுட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட இருபது வயசு அப்ப அவங்க வந்து ஒரு மூன்று ஆண் குழந்தைய வந்து பெற்றெடுத்துட்டு நான்காவதா வயிற்றுல எட்டு மாத குழந்தைய வந்து எட்டு மாத கர்ப்பிணியா வந்து இருக்காங்க. அப்ப அவங்க ஊர்ல வந்து மாட்டு சாணத்தெல்லாம் வனத்துறையில இருந்து எடுத்துட்டு போவாங்க. அதை வச்சு பயோகேஸ் அப்படின்றத வந்து விற்பனை செய்வாங்க. அப்ப வந்து அவங்க வந்து மாட்டு சாணத்தை வாங்கிட்டு இருக்கப்ப அந்த பொன் அந்த அந்த பெண் போய் முன்னாடி நின்று கேட்கறாங்க, இதை வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு நீங்க காசா தானே ஆக்குறீங்க, எங்களுக்கு அதுல ஒரு பங்கு கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அது வந்து அந்த ஊர்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஆகிறது. அந்த ஊரோட கலெக்டரும் வந்து ஆமா இந்த பொண்ணு சொல்றதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வனத்துறை அதிகாரிகள் கிட்ட சொல்றாங்க. அந்த வனத்துறை அதிகாரிகளும் சரி நாங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பணம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனா அந்த பெண்ணோட கணவர் இருக்கார்ல, அவர் வந்து என்ன சொல்றாரு, நீ ஒரு பெண், நீ ஏன் ஒரு ஆண்கிட்ட போய் இப்படி கேட்கிற அப்படின்றத கேட்டு அவங்க கூட வந்து ஒரு சண்டையிட்டு அவங்க வந்து வீட்டை விட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க. அவங்க எங்க போய் தங்குறாங்கன்னா ஒரு மாட்டு கொட்டத்துல வந்து அவங்க வீட்டுல இருக்க மாட்டு கொட்டத்துல அவங்க வந்து தங்கி இருக்காங்க. அந்த குழந்தைக்கும் குழந்தையும் பிறக்குது. ஒரு அழகான பெண் குழந்தை வந்து பிறக்குது.
பிறந்த அந்த தொப்புள் கொடியை கூட வெட்டுறதுக்கு கூட யாரும் இல்ல. அங்க இருந்த ஒரு கூர்மையான கல் எடுத்து அந்த அந்த குழந்தை பிறந்ததோட தொப்புள் கொடி அவங்களே அறுக்கிறாங்க. இனிமேல் இங்க இருந்தா நம்ம நம்மளோட குழந்தைய படிக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க தாய் வீட்டுக்கு போறாங்க. அவங்க தாய் வீட்லயுமே ஒரு மறுப்பு தான், நீ உள்ள வராத, உன்னை நான் வந்து திருமணம் செஞ்சு கொடுத்துட்டேன், நீ வந்து அந்த வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அங்க அனுப்பிச்சு விட்டுறாங்க. அப்புறம் அந்த குழந்தை வந்து எப்படியாவது வளர்த்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சுடுகாடு இருந்துச்சு. அந்த சுடுகாட்டுல இறந்தவங்களுக்கெல்லாம் அந்த மாவு, திணை மாவு, அந்த மாவெல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. அந்த மாவை எடுத்து ஒரு ரொட்டி மாதிரி சுட்டு எரிந்துகிட்டு இருக்க பிணத்துல சுட்டு சாப்பிட்டு அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து அந்த குழந்தைய வந்து ஒரு வருட காலம் எரிந்துகிட்டு இருக்க பிணத்துல அந்த மாவெல்லாம் எடுத்து சுட்டு வரட்டி தட்டி சாப்பிட்டு தான் அவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க. அந்த குழந்தைக்கு பால் கொடுத்திருக்காங்க. அப்புறமேல் அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாத்தணும், இந்த சமூகத்துல என் மகளும் ஒரு நல்ல ஒரு கல்வி கற்றவளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து வெளியேறாங்க. அதாவது ஒரு வருட காலம் அந்த சுடுகாட்டுல இருந்துட்டு வெளியேறாங்க. அவங்களுக்கு என்ன தொழில் தெரியும் அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே நல்லா பாட்டு பாடுவாங்க. அவங்களும் போய் பாட்டு பாடி பிச்சை எடுத்து அந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, பிச்சை எடுத்து அந்த குழந்தைய வளர்த்து அந்த குழந்தைய ஒரு மூணு வருட காலம் பிச்சை எடுத்து அந்த குழந்தைக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு அந்த குழந்தைய வந்து ஒரு அனாதாசிரமத்துல சேர்த்து விட்டுட்டு வர்றப்ப இன்னொரு ஆண் குழந்தை அனாதையாக ரோட்ல கிடக்கு. அந்த குழந்தைய எடுக்கிறப்பதான் அவங்களுக்கு தோணுது, நம்ம கிட்ட இன்னைக்கு எதுவும் இல்லை, ஆனா நம்ம தாயின்னு சொல்லி என் மகளுக்கு இருக்கோம், ஆனா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் ஒரு அனாதாசிரமத்துல சேர்த்து அந்த குழந்தையுமே நல்லா படிக்கிறதுக்கு வந்து உதவி செய்யறாங்க. மேலும் அவங்க வந்து போற இடத்துல ஃபுல்லா நிறைய குழந்தைகள் கிடக்குது. ஏன்னா அவங்களே பாட்டு பாடி பிச்சை எடுத்து அந்த ஆசிரமத்துக்குமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு கிடைக்கிற எல்லா குழந்தைகளுமே எடுத்து ஒரு நல்ல ஆசிரமத்துல போய் சேர்த்து விட்டு அந்த குழந்தைகள்லாம் படிக்க வைக்கணும். முக்கியமா பெண் குழந்தைகள், படி அடுப்போதும் பெண்களிற்கு படிப்பெதற்கு என்ற ஒரு இதை வந்து முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைகளையுமே போய் ஆசிரமத்துல சேர்த்து விடுறாங்க. எல்லா குழந்தைகளுமே நன்றாக படிச்சுக்கிட்டு வராங்க. அப்புறமேல அவங்க எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்கப்ப அவங்களுக்கு வந்து ஒரு இது, நம்மளோட குழந்தை ஒரு நல்லபடியா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எல்லா குழந்தைகளுக்குமே அவங்க வந்து பாட்டு பாடி இதுதான் பண்ணியிருக்காங்க. எல்லா குழந்தைகளுக்குமே நல்லபடியா எல்லா குழந்தைகளையும் ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சில பல வருடங்கள் கழிச்சு போகுது. அவங்க கணவர் வந்து அவங்கள அடிச்சு துரத்தி துன்புறுத்தினாங்கல்ல, அவங்க வந்து வராங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நான் இப்ப யாருக்கும் மனைவின்ற ஒரு உறவு எனக்கு இப்ப தேவையில்ல, நீயும் வேணா என் ஆசிரமத்துக்கு வா, நானும் உன்னை ஒரு குழந்தையாவே எடுத்து வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
அதே மாதிரி அவங்களும் அவங்க கூட சேர்ந்து வளர்ந்து வளர்ந்துருக்காங்க. இந்த கதையை வந்து யார் எழுதினாருன்னா முத்துகிருஷ்ணன்றவர் வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். நான் படிச்சதுல எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கதை. அவங்க வந்து உண்மையிலே வாழ்ந்த ஒருத்தவங்க. எழுநூத்தி ஐம்பதுக்கு மேல அரசு விருதுகளை வாங்கினவங்க தான் அவங்க. அனாதைகளின் தாய் அப்படின்னு கூட இன்னும் இன்னைக்கும் நீங்க கூகுள் வலைதளத்துல போட்டு பாத்தீங்கன்னா அவங்க பேர் வரும். நன்றிங்க.